Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் Mind Beat சேனலுக்கு வரவேற்கிறேன். சித்ரா பௌர்ணமியின் சிறப்புகளையும் பூஜை முறையையும் பார்க்கலாம் நண்பர்களே. இந்த வருடம் சித்ரா பௌர்ணமி மே பதினொன்று திங்கட்கிழமை அன்று இரவு எட்டு மணிக்கு தொடங்கி பன்னெண்டாம் தேதி இரவு பத்து இருபத்தஞ்சி வரைக்கும் சித்ரா பௌர்ணமி மிகவும் சிறப்பு வாய்ந்ததுங்க. பண்ணிட்டு பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணி படங் சாமி படங்களுக்கு மஞ்சள் குங்குமம் பூவெல்லாம் வச்சு கோலம் போட்டு விளக்கேற்றி கற்பூர ஆரத்தி காட்டும்போது வீட்டில் இது வரைக்கும் இருந்த கடன் தொல்லையும் பண கஷ்டத்திலிருந்தும் கடன் தொல்லையும் விலகுங்க. இந்த நாளில் கோவிலுங்களுக்கெல்லாம் போய் கும்பிடுறது ரொம்ப நல்லதுங்க. சித்ரா பௌர்ணமி அன்று திருவண்ணாமலையில் கிரிவலம் போகும் பொழுது பன்னிரெண்டு மாதங்கள் சென்ற புண்ணியம் கிடைக்கும். சகல வளங்களும் நலன்களும் உண்டாகும். ஏன்னு கேட்டிங்கன்னா, கோயிலுக்கு போகும்போது கோவிலில் இருக்கக்கூடிய நல்ல அதிர்வலைகள் நம்மளுக்கு கிடைக்கும். அதுவும் இல்லாமல் பௌர்ணமி அன்னைக்கு கோவிலில் சக்தியும் அதிகமாகுதுங்க. அந்த நாளில் கோயிலுக்கு போகும்போது நல்ல அதிர்வலைகள் நம்ம மேலே பட்டு நம்ம வாழ்வு சிறக்குன்றது நம்பிக்கை. போ கோயிலுக்கெல்லாம் போக முடியாதுன்னு நினைக்கிறவங்க வீட்டிலேயே பூஜை அறையிலேயே கோயிலாக நினச்சி பூஜையும் வழிபாடும் செய்யலாங்க. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு செய்யக்கூடிய பூஜையானது மற்ற நாளில் செய்யக்கூடிய பூஜையை விட பல மடங்கு நமக்கு சக்தியை கொடுக்கக்கூடியது. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் பூவால் அலங்கரித்து, அதுக்கப்புறம் வீட்டு தெய்வம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இல்லை கடந்த தலைமுறையில் வந்து கன்னி பெண்ணாவோ கர்ப்பிணியாகவோ யாராவது இறந்துருந்தாங்கன்னா அவங்களோட படங்களையும் வச்சு அந்த படங்களுக்கும் சந்தனம் குங்குமம் பூவெல்லாம் வச்சு கும்பிடலாங்க. சித்ரா பௌர்ணமி நாளில் மறக்காமல் விளக்கேற்றி தெய்வங்களையும் வழிபடுங்க. காலை இது சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், எலுமிச்சை சாதம் அப்படின்னு நைவேத்தியத்துக்கு வைக்கலாங்க. காக்காவுக்கு சாப்பாடு வைக்கலாம். அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு நைவேத்திய பிரசாதத்தை கொடுக்கலாங்க. சாயந்தரம் பூஜை அறையில் விளக்கேற்றிட்டு வீட்டு வாசலில் ரெண்டு அகல் விளக்கு வச்சு விளக்கேற்றுங்க. திரும்பவும் குலதெய்வம், இஷ்ட தெய்வம், வீட்டு தெய்வங்களுக்கு தீப தூப ஆராதனை காமிச்சிட்டு முடிஞ்சால் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை செய்கிறது ரொம்ப சிறப்புங்க. சாயந்தரம் பூஜையில் வந்து பயிர் வகைங்க, சர்க்கரை பொங்கல், கேசரி இல்லை அவல் பாயாசம் ஏதாவது வச்சு நம்ம கும்பிடலாங்க. இதை அக்கம் பக்கம் இருக்கவங்களுக்கு கொடுக்கலாம், இல்லை வீட்டில் இருக்கிறவங்களே சாப்பிட்டுக்கலாங்க. வீட்டு வாசலில் இருந்தபடி சந்திர தரிசனம் செய்கிறது நல்லதுங்க. மனசார சந்திர பகவான்கிட்ட வேண்டிக்கணும். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சந்திர ஒளி நம்ம மேலே படுற மாதிரி உட்காந்து தியானம் இருந்தால் முழுமையான ஆற்றல் கிடைக்கும்.
சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தான் சித்ரகுப்தனை வணங்க வேண்டிய முக்கியமான நாள். சித்ரகுப்தனை வணங்கும் பொழுது அவர் நம் செய்த பாவ புண்ணியங்களின் கணக்கு குறையும் என்று நம்பப்படுகிறதுங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் சித்ரா பௌர்ணமியை வீட்டிலேயே பூஜை செஞ்சு கும்பிட்டு அதனுடைய பலன்களை அடையலாம் நண்பர்களே. இந்த வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Mind Beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். இது போன்ற பயனுள்ள நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.